கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம்.
நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்று. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடிப்போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தைப்போல தைரியமாயிருக்கிறார்கள். இரண்டு. தேசத்தின் பாவத்தினிமித்தம் அதின் அதிகாரிகள் அநேகராயிருக்கிறார்கள். புத்தியும் அறிவுமுள்ள மனுஷனாலோ அதிக நற்சீர் நீடித்திருக்கும். மூன்று. ஏழைகளை ஒடுக்குகிற தரித்திரன் ஆகாரம் விளையாதபடி வெள்ளமாய் அடித்துக்கொண்டுபோகிற மழையைப்போலிருக்கிறான். நான்கு. வேதப்பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரைப் புகழுகிறார்கள். வேதப்பிரமாணத்தைக் கைக்கொள்ளுகிறவர்களோ அவர்களோடே போராடுகிறார்கள். ஐந்து. துஷ்டர் நியாயத்தை அறியார்கள், கர்த்தரைத் தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். ஆறு. இருவழிகளில் நடக்கிற திரியாபாரக்காரன் ஐசுவரியவானாயிருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி. ஏழு. வேதப்பிரமாணத்தைக் கைக்கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன். போஜனப்பிரியருக்குத் தோழனாயிருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான். எட்டு. அநியாய வட்டியினாலும் ஆதாயத்தினாலும் தன் ஆஸ்தியைப் பெருகப்பண்ணுகிறவன் தரித்திரர்பேரில் இரங்குகிறவனுக்காக அதைச் சேகரிக்கிறான். ஒன்பது. வேதத்தைக் கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. பத்து. உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான். உத்தமர்களோ நன்மையைச் சுதந்தரிப்பார்கள். பதினொன்று. ஐசுவரியவான் தன் பார்வைக்கு ஞானவான். புத்தியுள்ள தரித்திரனோ அவனைப் பரிசோதிக்கிறான். பன்னிரண்டு. நீதிமான்கள் களிகூரும்போது மகா கொண்டாட்டம் உண்டாகும். துன்மார்க்கர் எழும்பும்போதோ மனுஷர் மறைந்துகொள்ளுகிறார்கள். பதிமூன்று. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையமாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பதினான்கு. எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். தன் இருதயத்தைக் கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். பதினைந்து. ஏழை ஜனங்களை ஆளும் துஷ்ட அதிகாரி கர்ச்சிக்கும் சிங்கத்திற்கும் அலைந்து திரிகிற கரடிக்கும் ஒப்பாயிருக்கிறான். பதினாறு. பிரபு புத்தியீனனாயிருந்தால் அவன் செய்யும் இடுக்கண் மிகுதி.
பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசைப் பெறுவான். பதினேழு. இரத்தப்பழிக்காக ஒடுக்கப்பட்டவன் குழியில் ஒளிக்க ஓடிவந்தால் அவனை ஆதரிக்கவேண்டாம். பதினெட்டு. உத்தமனாய் நடக்கிறவன் இரட்சிக்கப்படுவான். மாறுபாடான இருவழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான். பத்தொன்பது. தன் நிலத்தைப் பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான். வீணரைப் பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான். இருபது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களைப் பெறுவான். ஐசுவரியவானாகிறதற்குத் தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்குத் தப்பான். இருபத்தொன்று. முகதாட்சிணியம் நல்லதல்ல. முகதாட்சிணியமுள்ளவன் ஒரு துண்டு அப்பத்திற்காக அநியாயம் செய்வான். இருபத்திரண்டு. வன்கண்ணன் செல்வனாகிறதற்குப் பதறுகிறான். வறுமை தனக்கு வருமென்று அறியாதிருக்கிறான். இருபத்துமூன்று. தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனைப் பார்க்கிலும் கடிந்துகொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். இருபத்துநான்கு. தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு, அது துரோகமல்ல என்பவன் பால்கடிக்கிற மனுஷனுக்குத் தோழன். இருபத்தைந்து. பெருநெஞ்சன் வழக்கைக் கொளுவுகிறான்.
கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இருபத்தி ஆறு. தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ இரட்சிக்கப்படுவான். இருபத்தி ஏழு. தரித்திரருக்குக் கொடுப்பவன் தாழ்ச்சியடையான், தன் கண்களை ஏழைக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். இருபத்தி எட்டு. துன்மார்க்கர் எழும்பும்போது மனுஷர் மறைந்துகொள்ளுகிறார்கள், அவர்கள் அழியும்போதோ நீதிமான்கள் பெருகுகிறார்கள். ஆமென்.